எல்லாருக்கும் Agri Tech channel சார்பாக வணக்கங்க.
எல்லாருக்கும் Agri Tech channel சார்பாக வணக்கங்க.
இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் பார்த்தீங்கன்னா Swaraj 744 FEங்க.
இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ்னு பார்த்தீங்கன்னா Swaraj 744 எஃப்இங்க.
இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது.
இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது.
வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம்.
வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம்.
வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், அப்போ தான் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும்.
வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், அப்போ தான் டீட்டெயில்ஸ் எல்லாமே முழுசாக தெரிய வரும்.
வீடியோவை பார்க்க போகிறது முடியும் நம்ம சேனல் தான் இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Swaraj 744 FE இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2018 மாடலுங்க.
மேலும் உங்கள் கால்நடைகளுக்கு மற்றும் காளான்களுக்கு நல்ல தரமான வைக்கல் வேணும் உங்களுக்கு டெல்டா ஏரியாவில் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் நல்லா உங்களுக்கு புத்தம் புதிய டயர் ஃபீல்டு, கத்தார் ஃபீல்டு வைக்க உங்களுக்கு தேவைப்படுங்கிறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். காண்டாக்ட் நம்பரு இந்த வீடியோவில் கொடுத்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எத்தனை கட்டு வேணுமோ அத்தனை கட்டு உங்களுக்கு லோட் பண்ணி உங்களுக்கு டெலிவரி பண்ணிடுவாங்க. காண்டாக்ட் நம்பர் உங்களுக்கு வீடியோவில் தெரிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல தரமான வைக்கலுங்க, குறைந்த விலையில் நீங்கள் ஹோல்சேலில் வாங்கிக்கலாம்.
டிராக்டரோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 2018 ரிஜிஸ்ட்ரேஷனு. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 48 ஹெச்பி கேட்டகிரிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருது. வண்டி உங்களுக்கு நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. வண்டி உங்களுக்கு சேறு யூஸ் பண்ணாத வண்டிங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயரு. பேக் டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 30லேருந்து 40 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரும் ஒரு 40 பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு நல்லா ஹெவியான பம்பரு, நல்லா ஹெவியான டாப்பு, ஊக்குப்பட்டு பம்பரு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டியில் ரிவேஸ் பிடிஓ மற்றும் டியூவல் கிளச்சு இருக்கிறதுனால உங்களுக்கு பேலர் யூசேஜுக்கும் உங்களுக்கு நல்லா உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. வண்டியோட இன்சூரன்ஸ் உங்களுக்கு இன்சூரன்ஸும் முடிஞ்சிட்டுங்க. எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு சேலம் மாவட்டம் ஆத்தூரில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4,25,000 சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பரு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் டைட்டிலையும் கொடுத்துருங்க. செக் பண்ணிட்டு வாங்கி.